எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னா என்னங்கிறத பற்றி ஜோதிடம் டிப்ஸாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் ஜோதிடம் பயிலும் மாணவர்கள் கூட இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்கும். வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். பொதுவாக ஒரு ஜாதக அமைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா மறைவு ஸ்தானம் என்பது ஆறு எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் பாவம் தாங்க. மறைவு ஸ்தானங்களின் திசா மற்றும் புத்தி நடக்குது இல்லைங்களா, அப்போ கெடுதல் மட்டுமே நிகழும் அப்படின்னு பாரம்பரிய ஜோதிட முறையில் சொல்லப்படும் ஒரு கூற்றுங்க. உண்மையில் வந்து மறைவு ஸ்தானம் என குறிப்பிடப்படும் ஆறு எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் பாவத்திற்கும் லக்னம் முதல் பன்னிரெண்டாம் பாவகத்திற்கு இரண்டு விதமான குணங்கள் உண்டுங்க. ஒன்று வந்து சுபர்களின் சேர்க்கை மற்றும் பார்வை, அதிபதிகளின் பெரும் பலம், இவற்றையெல்லாம் பொறுத்து சுய சாதகத்தில் வந்து மேற்கண்ட மறைவு ஸ்தானங்கள் மற்றும் மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதிகளின் திசைகள் நல்ல பாவங்களுடன் தொடர்பு கொண்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நன்மையே தருங்க. ஒரு மனிதன் எப்போ முழுமை அடைகிறான் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா மறைவு ஸ்தானங்கள் திசையில தாங்க. அவர்களின் வாழ்க்கையில் வந்து உள்ள துன்ப காலங்களில் வந்து மனதில் உண்டாகிற தைரியம், போராடும் குணம் மற்றும் தனக்கு ஆதரவானவர்கள் யாருன்னு அடையாளம் கண்டு கொள்வாங்க. வாழ்க்கையில் வந்து ஏட்டு கல்வியை விட அனுபவ கல்வி தானுங்க சிறந்தது. ஆனால் அதற்கு நம்ம அளிக்கும் விலையோ சற்று அதிகமானது தானே. ஆனாலும் மறைவு ஸ்தானங்கள் திசையில் தீமே நடக்கும் என்று கூறவும் முடியாதுங்க. எல்லாம் நாம் செய்த வினைகளின் அடிப்படை பொறுத்து தானுங்க உள்ளது. மறைவு ஸ்தானங்களின் திசைகளின் நன்மைகளும் உண்டாகுங்க. அதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டுங்க. மறைவு ஸ்தானங்கள் வந்து நல்ல நிலையிலிருந்து அதனுடைய அதிபதிகளின் திசை நடக்கும்போது ஏற்படும் பலன்கள் பார்க்கலாமா? உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் வீடு மற்றும் அதிபதி வந்து சுய ஜாதகத்தில் வந்து நல்ல நிலையில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய திசை நடந்தால் ஜாதகருக்கு பெரும் நன்மைகள் வந்து ஏற்படுங்க. திசை முழுவதும் சிறு சிறு அதிர்ஷ்டங்களை வந்து ஜாதகர் பெற்றுக்கொண்டே இருப்பார். உடலில் ஏற்படும் உடல் நல குறைவுகள் வந்து விரைவில் குணமாகும். கடன் பெறுவதாலும் கொடுப்பதாலும் ஜாதகர் வந்து நன்மை பெறுவாருங்க. எதிரிகளின் சொத்து வந்து ஜாதகருக்கு கிடைக்குங்க. இந்த டைமில் என்ன ஆகும்னா எதிரிகள் கூட நண்பர்கள் ஆயிடுவாங்க. என்னன்னா எதிரிகளின் செயல்பாடுகள் வந்து ஜாதகருக்கு வந்து சாதகமாக தான் அமையும். ஜாதகரை எதிர்ப்பவர்கள் வந்து தோல்வியை தான் சந்திப்பாங்க. தொழிலில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் ஜாதகரின் வளர்ச்சி வந்து யாருமே ச எதிர்பார்க்காத அளவில் இருக்கும். தனது தாய்மாமன் வழியில் இருந்து அவருக்கு நன்மைகள் வந்து பெரும் யோகம் உண்டாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.